பாஜக தலைவர் பதவியை இழந்த அண்ணாமலை என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் அண்ணாமலை ஆன்மீக பயணம் மேற்கொண்டு வருகிறார். திருவண்ணாமலை கோவிலில் தியானம் செய்த அவர் தனது எதிர்கால அரசியல் பணி குறித்த கேள்விக்கு மழுப்பலாக பதிலளித்தார். மத்தியில் பாஜக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைத்து சாதித்துள்ள நிலையில் பல்வேறு மாநிலங்களிலும் ஆட்சியை பிடித்துள்ளது. அந்த வகையில் தென் மாநிலங்களான தமிழகம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா ஆகிய மாநிலங்கள் கால் பதிக்க திட்டமிட்டது. இதற்காக பல்வேறு யுக்திகளை ஆராய்ந்தது. அந்த வகையில் தமிழகத்தில் பாஜக மாநில தலைவராக முன்னாள் IPS அதிகாரி அண்ணாமலையை நியமித்தது. மத்திய பாஜகவின் நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் தமிழகம் முழுவதும் பாஜகவை கொண்டு சென்றார் அண்ணாமலை. இந்நிலையில் திமுகவிற்கு கடும் போட்டியளித்த அண்ணாமலை கூட்டணி கட்சியான அதிமுகவை எதிர்த்தார். இதனால் கூட்டணி முறிந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் பாஜக தோல்வியை அடைந்தது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை பாஜக தலைமை கையில் எடுத்தது. எனவே வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பரபரப்பான அரசியலில் ஈடுபட்டு வந்த அண்ணாமலை அமைதி தேடி ஆன்மீக பயணம் மேற்கொண்டு வருகிறார். இமயமலை முதல் திருவண்ணாமலை கோவில் வரை சென்று தியானத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இன்று திருவண்ணாமலை கோவிலில் தியானத்தில் அண்ணாமலை ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து கோவிலில் இருந்து வெளியே வந்தவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவரிடம் மத்திய பொறுப்பு எப்போது கிடைக்கும் என கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், ஆடு மாடோடு இருக்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், நல்லா இருக்கிறேன், நேரம் கிடைத்தால் கோவிலுக்கு போகிறேன், இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு, கட்சி சொல்லும் வேலையை பார்க்கிறேன், இங்கே போகணும் அங்கே போகணும் என தவிர்த்து நிம்மதியாக இருக்கிறேன், வீட்டிற்கு வெளியே மோர் வைத்து மக்களுக்கு வழங்கி வருகிறேன், தேவையில்லாத வேறு வேலையை பார்க்காமல் என்னுடைய பணியை சந்தோஷமாக செய்கிறேன் என்றும், மேலும் புத்தகங்கள் படிக்க நிறைய நேரம் கிடைக்கிறது, குழந்தைகளோடு இருக்க நேரம் கிடைக்கிறது, அம்மா அப்பாவோடு சந்தோஷமாக இருக்கிறேன், வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறேன், இதிலேயே பயணிக்க வேண்டும் என விரும்பவில்லை, ஒரு தொண்டனாக கட்சிக்கு பணி செய்தும் வருகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.